கடற்கரையில் இறங்கி பூஜை செய்து புனித நீராட இருக்கிறார். அதன் பின்னர் திருக்கோ அங்கிருந்து தனுஷ்கோடி அருகே இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்ய இருக்கிறார். அதனை முடித்துக் கொண்டு அவர் விமான ஹெலிகாப்டர் மூலமாக மதுரை விமான நிலையம் சென்று அங்கிருந்து விமானம் மூலமாக டெல்லி செல்ல இருக்கிறார். இந்த ஆன்மீக பயணத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், அயோத்தியில் வரும் இருபத்தி இரண்டு
लिंगम है उसकी स्थापना और पूजा गलियारा है, उसमें से एक विशिष्ट तौर पर जाना जाता है और साथ ही अपनी सुंदर और भव्य वास्तुकला के लिए भी प्रसिद्ध है। रामेश्वरम चार धामों और बारह ज्योतिर्लिंगों में से आज जिस तरह से हम देख रहे हैं कि प्रधानमंत्री यहाँ पर पूजा अर्चना करते हुए नजर आ रहे हैं और सबसे अहम यहाँ पर यह है कि इस मंदिर में पूजा जिस तरह से की जा रही है उसके मुख्य जो देवता है वो श्री रामनाथ स्वामी है, जो खुद भगवान शिव का एक रूप है, जिसको प्रभु श्री राम अपने आराध्य के तौर पर पूजते हैं और एक अनंत रिश्ता है भगवान शिव का प्रभु श्री राम के साथ।
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் பிரதமர் நரேந்திர மோடி வழிபாடு மேற்கொள்கிறார். இது குறித்த முழு விவரங்களை இணைப்பில் காத்திருக்கும் செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம், தகவலை பதிவு பண்ணலாம்.
ராமேஸ்வரத்திற்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி ராமநாத சுவாமி கோயிலினுடைய பிரகாரங்களில் வலம் வந்து தற்போது வழிபாட்டை தொடங்கி இருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய கருவறைக்கு முன்பாக பிரதமர் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரிடம் அந்த பூஜை பொருள்கள் வழங்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் அங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பல்வேறு மலர்களுடைய இதழ்கள் எடுத்து வரப்பட்டு பிரதமரின் திருக்கரங்களிடம் அந்த மலர்கள் ஒப்படைக்கப்பட்டு தற்போது பூஜையை பிரதமர் மேற்கொண்டு வருகின்றார். இருகரங்கூப்பி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியினுடைய திருநிழலுக்கு முன்பாக அமர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி இந்த வழிபாட்டினை மேற்கொண்டு வருகின்றார். ஆலயத்தினுடைய அர்ச்சகர்கள் வெற்றிலை பாக்குடன் கூடிய அந்த பூஜை பொருள்களை வழங்கி வருகின்றார்கள். பல்வேறு வழிபாட்டு முறைகள் இன்று அங்கு மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. புண்ணிய தீர்த்தம் வாங்குவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அவருக்கு மலர் மாலை இடப்பட்டு அங்கு தற்போது அந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் மேற்கொண்டு வருகின்றார்கள். திருக்கோயிலில் ராமநாத சுவாமி பக்தவர்த்தி அம்பாளை தரிசித்துவிட்டு அருகே இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் நடைபெறக்கூடிய ராமாயண சொற்பொழிவிலும் பிரதமர் பங்கேற்க இருக்கின்றார். அதற்கு முன்பாக அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரகாரங்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடந்து செல்லுகின்றார். அம்பாள் சன்னதி உட்பட ராமநாத சுவாமி கோயிலினுடைய ஒவ்வொரு பிரகாரமாக வலம் வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தீப ஆராதனை காட்டி திருநீறு குங்குமம் அணிவித்து அங்கிருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் இந்த சிறப்பு வழிபாட்டினை மேற்கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கரங்களால் அந்த வழிபாட்டு பூஜை பொருள்களை தொட்டு கொடுத்து மலர் இதழ்களை தொட்டு கொடுத்து பிரதமர் நரேந்திர மோடி தற்போது இந்த வழிபாட்டினை மேற்கொண்டு வருகின்றார். ராமநாத சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய பர்வதவர்த்தி அம்பாள் தரிசனம் செய்துவிட்டு தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அந்த வளாகத்தில் வலம் வரக்கூடிய காட்சிகளை பார்க்க வேண்டும். தீப ஆராதனை காட்டப்பட்டு அதை பிரதமர் அவர்கள் தொட்டு வணங்கி இருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் ராமாயண சொற்பொழிவும் நடைபெற இருக்கின்றது. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் அளவிற்கு அந்த ராமாயண சொற்பொழிவு நடைபெறும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். புண்ணிய தீர்த்தத்தில் நீராடிவிட்டு வந்திருக்கக்கூடிய பிரதமர் அவர்களுக்கு புனித தீர்த்தத்தை வழங்கியிருந்தார்கள். அதை பிரதமர் பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் ஆலய நிர்வாகம் சார்பில் பிரதமருக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்பு வழங்கப்பட்டிருந்தது. மேலும் அவரிடம் அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் ஒப்படைக்கப்படுகின்றன. அங்கு இருக்கக்கூடிய அந்த அம்மிகள் வடிவிலான பல்வேறு பொருள்களும் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். பிரதமர் நரேந்திர மோடி தனித்த ஒரு நபராக அந்த பிரகாரங்களுக்குள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பிரதமரின் வருகையின் காரணமாக முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டில் ராமநாத சுவாமி ஆலயம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ராமரின் திருப்பாதம் பட்ட மண்ணில் தற்போது பிரதமர் அவர்கள் இருக்கின்றார். எந்த மணல் சிற்பத்தை வைத்து ராமரும் லட்சுமியும் பூஜித்தார்களோ அந்த மணல் சிற்பம் இடம்பெற்றிருந்த பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய கருவறைக்கு முன்பாக அமர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி இந்த வழிபாட்டினை மேற்கொண்டிருக்கின்றார். மேலும் ராமரிடம் ஒப்படைப்பதற்காக கைலாயம் சென்று அனுமன் பெற்று வந்திருந்த லிங்கத்திற்கு முன்பாக அமர்ந்திருந்து கடவுள் ராமர் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மனதில் கொண்டு சிவலிங்கத்தை பூஜித்து வருகின்றார். இந்த இரண்டு சிவலிங்கங்கள் தான் ராமநாத சுவாமி கோயிலினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாட்டு இடமாக இருக்கின்றன. குறிப்பாக மணல் சிற்பமாக சீதாதேவி வணங்கியிருந்த அந்த ராமர் ராமலிங்கம் எனவும், அனுமன் கொண்டு வந்திருந்த கல்லாலான லிங்கம் விஸ்வலிங்கம் என்றும் குறிப்பிடப்பட்டு ராமேஸ்வரத்தில் வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றது. மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பிரதமரிடம் அந்த பூஜை பொருள்கள் ஒப்படைக்கப்படுகின்றன. ராமநாத சுவாமி கோயிலிலிருந்து லட்சுமணன், சீதாதேவி, அனுமன் என்று பலரும் உலவிய இந்த புண்ணிய பூமி தன்னுடைய அயோத்திக்கான நிறைவு பயணத்தை நாளை மறுநாள் அயோத்தியில் நடைபெறக்கூடிய அந்த சிறப்பு விழாவிற்கான ஆன்மீக பயணத்தில் தொடர் பயணத்தினுடைய நிறைவாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ராமேஸ்வரம் புண்ணிய தலத்திற்கு வந்திருக்கின்றார் பிரதமர். சற்று முன்பாக எளிமையான ஒரு தோற்றத்துடன் பிரதமர் அந்த கடலின் அக்னி தீர்த்த பகுதியில் நீராடி இருந்தார். அதன் பிறகு அங்கு உடை மாற்றிக்கொண்டு கழுத்து நிறைய ருத்ராஜ மாலையோடு பிரதமர் தனி ஒருவராக அந்த கோயிலினுடைய பிரகாரத்துக்கு உள்ளாக வலம் வந்து இந்திய மக்களில் பலரும் எதிர்பார்த்து காத்திருந்த அயோத்தி சிலையை கட்டி முடித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அயோத்தியில் நாளை மறுநாள் புதிய கோயில் திறக்கப்படும் நிலையில் பயபக்தியோடு அந்த தீப ஆராதனை காட்டப்பட்ட நிலையில் அந்த தீப ஆராதனையை தொட்டு வணங்கி பயபக்தியோடு திருநீர் அணிந்து கொண்டு கையில் வழங்கப்பட்டிருந்த பூஜை பொருளோடு பிரதமர் நரேந்திர மோடி தற்போது அந்த வளாகத்தை சுற்றி வருகிறார். அவரிடம் கோயிலினுடைய அர்ச்சகர்கள் அந்த புண்ணிய தீர்த்தத்தை வழங்கியிருக்கின்றார்கள். பிரதமர் நரேந்திர மோடி இதன் பிறவாக பிறகாக பர்வதவர்த்தி அம்பாளை தரிசனம் செய்ய இருக்கின்றார். ராமேஸ்வரம் கோயிலில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் அளவிற்கு ராமாயணத்தினுடைய மிக முக்கிய கதாபாத்திரங்கள் தொடர்பான அந்த செய்யுள்கள் படிக்கப்பட இருக்கின்றன, பாடல்களாக படிக்கப்பட இருக்கின்றன. இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் அடங்கியிருந்த புண்ணிய அக்னி தீர்த்த பகுதியில் நீராடி முடித்த பிறகு பிரதமர் அவர்கள் தற்போது ஒரு பாதுகாப்பு படை வீரர் மட்டுமே அவரை பின்தொடர்ந்து வருகின்றார். தனி ஒருவராக தற்போது அங்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பிரதமர் வணங்கிய பிறகு அந்த வழிபாட்டு சடங்குகள் நிறைவடைந்த பிறகு இன்னும் சற்று நேரத்தில் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி வந்திருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் மேலும் அந்த ராமாயணம் தொடர்பான பாராயண நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கின்றார். பல்வேறு சிவாச்சாரியர்கள் பிரதமருக்கு தங்களுடைய அந்த வழிபாட்டு பொருள்களையும் வழங்கி இருக்கின்றார்கள். மேலும் பர்வதவர்த்தினி அம்பாளை தரிசனம் செய்யக்கூடிய பிரதமர் பிறகு அங்கு இருக்கக்கூடிய வளாகத்தில் வலம் வந்து அங்கு பூஜைகளில் ஈடுபட இருக்கின்றார். ராமநாத சுவாமியை வழிபட்டு இருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் ராமாயண நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடங்க இருக்கின்றன. அது தொடர்பான விஷயங்கள் இரண்டு மணி நேரம் அளவிற்கு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ராமநாதபுரம் ராம சுவாமி கோயிலை பொறுத்தவரை இந்த ராமநாதபுரம் சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கங்கள் இரண்டு லிங்கங்கள் இருக்கின்றன. ஒன்று சீதா பிராட்டியும் ராமர் வணங்கிய லிங்கங்கள். அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயர் எடுத்து வந்திருந்த அனுமனால் கொண்டு வரப்பட்டிருந்த ஒரு லிங்கம் என இரண்டு லிங்கங்கள் பூஜை வைக்கப்பட்டிருக்கும். அவை இரண்டையும் தனித்தனியே சென்று பிரகாரத்தில் வலம் வந்து பிரதமர் வணங்கியிருக்கின்றார். ராமநாத சுவாமி கோயிலை பொறுத்தவரை முதலில் அனுமன் வழிபட்ட சிவலிங்கம் இருக்கும். அதன் பிறகு சீதை அவர்களும் ராமபிரானும் வணங்கியிருந்த சிவலிங்கங்கள் இருக்கும். இந்த சிவலிங்கங்களை வழங்கு வணங்குவதற்கு முன்பாக அக்னி தீர்த்த கடலுக்கு சென்று புனித நீராடுவது வழக்கமாக இருக்கின்றது. அவற்றையெல்லாம் முடித்துக் கொண்டு கழுத்தில் உருத்ராஜ மாலையோடு தற்போது பிரதமர் நரேந்திர மோடி பயபக்தியோடு அங்கு அமர்ந்திருக்கின்றார். அங்கு ஒரு பூஜை பொருள்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் நிறைவாக அவர் ராமாயண நிகழ்ச்சியில் பங்கேற்றார். புனித தீர்த்தங்களை பெற்றுக் கொள்வார். ஏற்கனவே அக்னி தீர்த்தத்தில் இருபத்தி இரண்டு வகையான தீர்த்தங்களுக்கு நடுவில் அவர் நீராடி இருந்தார். அது மட்டுமல்லாமல் தற்போது திருக்கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு தீர்த்த குளங்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி சென்று வழிபாடு நடத்த இருக்கின்றார். பர்வதவர்த்தினி அம்பாள் சன்னதிக்கு முன்பாக சற்று முன்பாக பிரதமர் அமர்ந்து வணங்கியிருந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இதன் பிறகு அந்த பிரகாரங்களை பிரதமர் வலம் வந்த பிறகு கிட்டத்தட்ட எட்டு இசைக்கலைஞர்கள் வரை பல்வேறு இசைக்கருவிகளோடு அமர்ந்திருந்து பிரதமருக்கு ராமாயணத்தினுடைய முக்கிய காட்சிகளை அவர்கள் சொல்ல சொல்ல பாடலாக பாடி பிரதமருக்கு முன்பாக அரங்கேற்றம் செய்ய இருக்கின்றார்கள். அவற்றையும் பிரதமர் பார்க்க இருக்கின்றார். இந்த பயணத்தை முடித்துக் கொண்டு நாளைய தினம் தனுஷ்கோடி பகுதிக்கு பிரதமர் செல்ல இருக்கின்றார். இந்த தீர்த்தத்தை பொறுத்தவரை ராமநாதபுரத்திற்கு வரக்கூடிய அனைவருமே ராமேஸ்வரத்தில் இந்த புனித தீர்த்தங்களில் நீராடி செல்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். அதன்படி தற்போது பிரதமர் நரேந்திர மோடி இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் அடங்கியிருந்த அந்த அக்னி தீர்த்த கடற்கரையில் நீராடி இருந்தார். அந்த தீர்த்தத்தை பொறுத்தவரை ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த ராமேஸ்வரத்தின் ராமநாத சுவாமி கோயில் சிவன் பெருமானுக்குரிய கோயில். ராமர் இங்கு சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகின்றது. இந்த கோயில் சைவம் வைணவம் என்று இரண்டு சமயத்தினரும் சென்று வணங்கக்கூடிய கோயிலாக இருக்கின்றது. ராமபிரான் சீதையை மீட்பதற்காக ராவணனிடம் போர் புரிந்தார். அந்த போரின் நிறைவில் ராவணனை கொன்று அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதா பிராட்டியை மீட்டு வந்தார் கடவுள் ராமர்.
ராவணனை கொன்ற பிறகு அந்த கொலை குற்றம் தனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக சிவபெருமானை வணங்குவதற்காக உருவாக்கப்பட்டிருந்த இடம்தான் ராமரால் உருவாக்கப்பட்ட ஈஸ்வரம் தான் ராமேஸ்வரமாக பெயர் பெற்று விளங்குகின்றது என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. அதன்படி இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் இந்த புண்ணிய தலத்தை சுற்றிலும் அமைந்திருக்கின்றன. திருக்கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய கிணறுகளின் மூலமாக அந்த தீர்த்தங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. மகாலட்சுமி தீர்த்தம் முதல் தீர்த்தமாக இருக்கிறது. இது கிழக்கு கோயிலினுடைய பிரதான வாசலில் அனுமன் சன்னதிக்கு அருகில் இருக்கின்றது. அதே போன்று சாவித்திரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், சேது மாதவ தீர்த்தம், நல தீர்த்தம், நீல தீர்த்தம், கவாய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், கந்தமாதன தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம்.